போட்டித் தேர்வுகள் வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு பாரதிதாசன் மற்றும் பெருஞ்சித்தனார். முதலில் பாரதிதாசனை பற்றி பார்ப்போம். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்பிரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவர் தனது கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு உள்ளிட்ட புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சிக்கவி என்று போற்றப்படுகிறார். மேலும் இவரை பாவேந்தர் என்றும் அழைப்பர். மேலும் இவரை பாவேந்தர் என்றும் அழைப்பர். அடுத்தபடியாக நம்ம இந்த தலைப்பில் பார்க்க போகிற ஒரு நபர் யாருன்னா பெருஞ்சித்தனார். பெருஞ்சித்தனார் பற்றிய தகவல்கள் இதோ. பெருஞ்சித்தனாரின் இயற்பெயர் மாணிக்கம். இவர் பாவலரேறு என்றும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இவர் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். மேலும் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். மேலும் தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்ப.